எந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் நிற்க வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அதே மாதிரி ஒரு செங்கோலை 2026ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைத்து
எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி வென்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் செங்கோலை நிறுவுவோம் என பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan சபதம் எடுத்துள்ளார்.
இங்கே இருந்து 40 பேர் சென்றார்கள். 39 பேர் தமிழகத்தில் இருந்து, ஒருவர் புதுச்சேரியில் இருந்து சென்றவர்கள் இந்த செங்கோலை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். தமிழகத்தில் இன்று தமிழகத்தின் அடையாளமாக இருக்கின்ற செங்கோலை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். வெட்கக்கேடு. ஆனால் நான் சொன்னேன் அந்த நமது பொதுக்குழுவில், எந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் நீக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அதே மாதிரி ஒரு செங்கோலை 2026ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைத்து தமிழக சட்டமன்றத்தை sengol அலங்கரிக்கும். அந்த செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவுவதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையில் நாங்கள் நிறுவிவிட்டு தான் உள்ளே செல்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழகத்தின் பெயர் பாராளுமன்ற பட்ஜெட்டில் இல்லை இல்லை என்று சொல்கிறீர்களே, தமிழகத்தின் பெயர் நிலைநிறுத்தும் அளவிற்கு எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத உரிமை இன்று செங்கோலே தமிழகம் தானே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் தமிழ் என்ற வார்த்தை, தமிழ்நாடு என்ற வார்த்தை இன்று பட்ஜெட்டில் ஒலிக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். பாராளுமன்றத்தையே தமிழ் தானே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அந்த தமிழ் அலங்கரிக்கும் அந்த செங்கோலை நீங்கள் நீக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.